ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கோயம்பேட்டில் இருக்க குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஓம் நம சிவாய. இந்த கோயிலோட வரலாறை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கோயம்பேட்டுக்கு அருகிலேயே இந்த ஆலயம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா மகா கும்பாபிஷேகமும் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்க சிவலிங்கத்திற்கு குறுங்காலீஸ்வரர் என்னும் குசலவாபுரீஸ்வரரும் என பெயரும் இருக்குது. இந்த ஆலயத்தோட கருவறை வடக்கு திசை நோக்கி இருக்கு. அது வந்து வடக்கு திசை நோக்கி இருப்பது வந்து மோட்சதலம் அப்படின்னு சொல்றாங்க. ராமரின் பிள்ளைகள் லவன் குஷனுக்கு வந்து வில்வித்தை கற்றுக் கொடுத்தது வால்மீகி தான். அந்த வால்மீகி முனிவர் இருந்த ஆசிரமம் வந்து இந்த இடமா வந்து சொல்றாங்க. லவனும் குஷனும் பூஜை செஞ்சு வழிபட்ட லிங்கம் நாளில் மணலில் மூடப்பட்டதாம். ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் சோழ மன்னர் அந்த பக்கமாக தேரில் வந்தபோது அந்த தேர் வந்து சிவலிங்கத்தின் மீது பட்டு சிவலிங்கத்திலேருந்து ரத்தம் வந்து வந்திருக்கு. அதை பார்த்த உடனே சோழ மன்னர் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு இந்த ஆலயத்தை வந்து எழுப்பியிருக்காரு. தேர் ஏறினதுனால அந்த லிங்கம் வந்து பாதி மண்ணில் இருந்த மாதிரி குறுகி இருப்பாராம். அதனால தான் இந்த ஈஸ்வரருக்கு குறுங்காலீஸ்வரர் என்ற பெயரும் வந்து இருந்ததா சொல்றாங்க. இதுதாங்க நம்ம கோயம்பேட்டில் இருக்க குறுங்காலீஸ்வரர் ஆலயத்தோட வரலாறு. ஈஸ்வரருக்கு இன்னைக்கு வந்து திருக்கல்யாணமும் நடந்துட்டு இருந்தது. கூட்டமாக ரொம்ப இருந்தது. நாங்கள் ஒரு ஒன் ஹவராக க்யூவில் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். மகா கும்பாபிஷேகன்றதுனால அலங்காரம்லாம் வந்து சூப்பராக இருந்தது. போன போது கும்பாபிஷேகமே தெரியாது, கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்தது. எது எந்த சைடாக வரணும், எந்த சைடு கோபுரம், என்னென்ன சாமி இருக்குன்னு சரியாக என்னால் பார்க்க கூட முடியல. அங்கே போயிருந்த போது பாதி வழியை வந்து அடைச்சி வேற வச்சுருந்தாங்க. ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதியும் இருந்தது. ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சுற்றி வந்து இந்த மாதிரி தேங்காவாக கல்லாக தெரில, அது ஃபுல்லாக வந்து நட்சத்திரம் பேர்லாம் போட்டு அதில் எழுதி வச்சுருந்தாங்க. அது என்னென்ன டீட்டெயில்ஸ் எனக்கு சரியாக தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வாட்டி நான் வந்து இந்த ஆலயத்துக்கு போகும்போது கண்டிப்பாக இதை பற்றி உங்கள் கே தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் இதை பற்றி சொல்கிறேன். ஒரு பக்கம் வந்து சாம்பார் சாதமும் பொங்கலும் வந்து அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நான் வந்து சாமியை பார்த்ததுக்கப்புறம் தான் வந்து இந்த நாளில் வந்து சாப்பிடுவேன். சாமியை வந்து நல்லபடியாக பார்த்துட்டேன். அதனால் வந்து பொங்கலும் சாம்பார் சாதமும் வாங்கிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு என்னோடய விரதத்தை வந்து கோயிலே வந்து முடிச்சிட்டேன். பாப்பா பார்த்தீங்கன்னா அழகாக உட்காந்து பொங்கல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. பொங்கல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. என்னமோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சாலும் அது டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேங்குது. என்னதான் இருந்தாலும் கோயிலில் வந்து இவ்வளோண்டு ஒரு தொன்னையில் கொடுத்தாலும் அது சாப்பிடும் போது ஒரு டேஸ்ட் இருக்குது பாருங்க. அது வந்து சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
ஒரு பெரிய ஆசை ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஈஸ்வரரையும் போயிட்டு தரிசனம் பண்ணுறது தான் வந்து என்னோட ரொம்ப நாள் ஆசை. பார்க்கலாம், என்னால் முடிஞ்ச அளவுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் அடிக்கடி எல்லா ஊரில் இருக்க ஈஸ்வரர் கோயிலுக்கும் போயிடுவேன். எனக்கு பெரிய மனநிறைவு. கோயில் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் பாயாசம் செஞ்சுருந்தேன். சாமிக்கு வச்சு படைச்சிட்டு நானும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக போச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.